நேர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக சென்ற வாரத்திலும் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த வன்னியூர் செந்தூரன் அவர்கள் தான் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். அதற்கு முன்னராக பார்த்தோமானால் உங்களுடைய அந்த இலக்கிய பிரவேசத்தில் 5 நூல்களை நீங்கள் இதுவரை காலத்திலுமே வெளியிட்டிருக்கின்றீர்கள். அதில் எங்களிடம் கைவசம் இருப்பது நீங்கள் இறுதியாக வெளியிட்ட இந்த ஒரு நூல் மாத்திரம்தான் தற்பொழுது கைவசம் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக நீங்கள் வெளியிட்டிருந்த அந்த 5 நூல்களினுடைய அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் சொல்ல வேண்டும், முதலாவது புத்தகம் அந்த நிலவை தேடும் வானம். அப்போது நாங்கள் நினைக்கின்றோம், அவலம் சுமந்த தேசத்திலிருந்து, அதாவது அந்த புழுதியாற்றில் வீசப்பட்ட கச்சல்களின் அழுகையாற்றை மாற்றாத செவ்வானமே, நானோ கழுகுகளின் சிறகு மீளும் வரை காத்திருக்கிறேன், மலைகளின் பிளவுகளில் அல்ல, மருண்டு போன மயான தேசத்து விளிம்பதில். அன்று இப்படியான எங்களுடைய அந்த உணர்வு பிரவாகம் அந்த காலம் தாண்டினால் அது உண்மையாக வராது. அந்த நேரத்தில் நாங்கள் எழுதிய விடயங்கள் அந்த உண்மையாகவே அந்த பேப்பரில் எங்கட கையை வைக்கிற போது தண்டை பாட்டில் கிறுக்கி கொண்டு போகும் அந்த உணர்வுகள், அந்த குறித்த காலத்துக்குள்ள வந்து அந்த உணர்வுகளை நாங்கள் தொகுத்து நிலவை தேடும் வானம் என்று, அதாவது வானம் என்றது அந்த நிலவை தொலைத்து விட்டது. அந்த நிலவு இருக்கிறதா இல்லையா என்று அந்த வானத்துக்கு தெரியாது. அந்த அந்த நிலவு மீளுமா மீளாதா என்று இந்த தமிழ் வானத்துக்கு தெரியாது. அப்படியான ஒன்று ஒரு பொதிப்பில் நாங்கள் அந்த அர்த்த பொதிப்பில் நிலவை தேடும் வானத்தை வெளியிட்டிருந்தேன். அதற்கு அணிந்துரையை அகலங்கன் ஐயா அவர்கள் வழங்கியிருந்தார். அந்த புத்தகம் முதலாவது தேசிய விருதை பெற்றது. எனக்கு ஒரு பெருமதியாக இருந்தது. அதற்கு பிறகு 2014 என்று நினைக்கின்றேன், அதில் உயிர் வலித்த கணம் என்ற இன்னொரு கவிதை நூல். அதற்கு பிறகு கச்சிலைமட நாகம்மாள் ஆலய சரித்திரம் என்றொரு வரலாற்று ஆய்வு நூல். அதற்கு பிறகு கவிக்கனவுகள் 2016. அதற்கு பிறகு ஐந்தாவதாக இந்த தொகுப்பு, மன்னிக்க வேண்டும். இடையில் மரணபூமியின் குரல், மரணபூமியின் குரல் என்கின்ற புத்தகம் இந்தியாவிலும் அது வெளியீடு செய்யப்பட்டது, அறிமுகம் செய்யப்பட்டது. அது இந்தியாவினுடைய நிறைய கலைஞர்கள் அதுக்குள் எங்களுக்கு வாழ்த்துரையை தந்திருந்தார்கள். அதிலே குறிப்பாக வித்தக கவிஞர் ப. விஜய் அவர்கள், நிறைய கவிஞர்கள், ஈழத்து கவிஞர்கள், அதுபோல இயக்குனர் சீமான் அவர்கள், அப்படி அவர்களுடைய அந்த பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்ட ஒரு புத்தகம் மரணபூமியின் குரல். அது நான்காவது நூல். ஐந்தாவது நூல் வன்னியூர் செந்தூரன் கவிதைகள். அது இப்போது 2024 தான் வெளியிட்டிருக்கின்றேன். அது உண்மையை சொல்லப்போனால் ஒரு நீண்ட இடைவெளி. அது காரணம் என்னென்றால் எங்கள் மீது கல்வி, எங்கள் மீது சுமத்தப்பட்ட பொருளாதார சுமைகள், தனிப்பட்ட பொறுப்புகள், இதுகளால் எங்களால் தனிப்பட்ட ரீதியில் புத்தகங்களை வெளியிட முடியாமல் போனது உண்மைதான். இருந்தாலும் நாங்கள் இந்த இலக்கிய பணியிலே தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவுதான். ஆனால் ஒவ்வொரு புத்தகம் வெளியிடுகின்ற போதும் எல்லா எழுத்தாளர்களும் வெளியில் சொல்ல மாட்டார்கள். இந்த காலம் எழுத்தாளர்களை மிகவும் கஷ்டப்படுத்துகின்ற ஒரு காலம்.
எல்லோரும் வெளியில் சொல்ல மாட்டார்கள், நான் வெளிப்படையாக சொல்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் ஜீரோவில் இருந்தால் இங்கே வந்திருக்கிறோம். யாரும் எங்களை அதிகளவாக தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு செல்லவில்லை. அதாவது வந்து மண்ணை உடைத்து கொண்டு விதைகள் வருவது போல நாங்கள் எந்த பெரும்பாலான வழிகாட்டல்கள் இல்லாமல் வெளியில் வந்திருக்கின்றோம். அதில் எனக்கு தெரியும், இந்த புத்தகத்தை வாங்குகின்ற மக்களுடைய எண்ணிக்கை குறைவு. இப்போ வெளியில் பேசுவார்கள் எழுத்தாளர் இலக்கியவாதி என்று. ஆனால் எங்களுடைய எழுத்தாளர்களே ஒரு ஆண்ட புத்தகத்தை இன்னொரு ஆள் வாசிக்க மாட்டார்கள். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. அதாவது புத்தக வெளியீட்டுக்கு வருவார்கள், ஒரு போட்டோ எடுப்பார்கள், ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணுவார்கள், வாழ்த்துக்கள் அடிப்பார்கள், that's all. ஆனால் இது ஒரு விஷயம். இன்னொரு விடயம் என்னென்று சொன்னால், நான் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போது, சிறப்பித்த போது இப்படித்தான் எழுதுவார்கள். ஆனால் அந்த புத்தகத்துக்குள்ள என்ன இருக்கிறது என்று பார்ப்பவர்கள் 100 பேரில் ஒரு 10 பேர் தான். எங்கட நோக்கம் என்னென்றா, ஏனென்றால் அந்த அச்சு இயந்திரங்கள நாட்டம் இப்போ குறைஞ்சு கொண்டு போகுது. அதாவது நவீன வெகுஜன ஊடகங்கள் எல்லாம் இலத்திரனியல் ஊடகங்கள் வளர்ந்த காலத்தில் வளர்ந்து கொண்டு இந்த அச்சு இயந்திரங்கள போக்கு வந்து அந்த கவனிப்பாரற்று எங்களுக்கு இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, உலகத்திலேயே ஆகச்சிறந்த கவிஞன் திருவள்ளுவர். இப்போ இன்றைக்கு ஹைக்கூ கவிதை என்றெல்லாம் வேறு வேறு நாட்டுக்காரர் கதைக்கிறாங்க. ஆனால் 2 வரிகளில் வாழ்க்கையினுடைய அத்தனை தத்துவங்களை போட்டுடைத்த ஒரு பெரும் புலவன், பெரும் கவிஞன் திருவள்ளுவர். அந்த திருவள்ளுவர் அந்த ஆவண ரீதியில் அந்த ஆவணத்தை பதியாமல் விட்டிருந்தால் இன்றைக்கு எங்களுக்கு திருக்குறள் கிடைத்திருக்காது. அது ஈட்டு வடிவிலோ கிடைத்திருக்காது. இப்ப திருவள்ளுவர் என்ற அந்த ஆகச்சிறந்த கவிஞன் தன்னுடைய தத்துவங்களை, வாழ்க்கை தத்துவங்களை எழுதினதால இன்றைக்கு திருக்குறளை தமிழர்கள் படிக்கிறதை விட வேற நாட்டுக்காரர் அதை மொழிபெயர்ப்பு செய்து படிக்கிற கூடவா இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம், நான் 2019 என்று நினைக்கிறேன், கம்போடியாவில் ஒரு உலக கவிஞர்கள் மாநாடு ஒன்று நடந்தது, சர்வதேச கவிஞர்கள் மாநாடு. அதுக்கு நான் இலங்கையிலிருந்து சென்ற 10 கவிஞர்களை நானும் ஒரு ஆளாக சென்றிருந்தேன். அந்த மாநாட்டில் கலந்து கொள்கிற போது கம்போடியாவினுடைய கலாச்சார அமைச்சர், அங்கே அவங்களோட பிரசிடென்ட்ஸ் அப்படி நிறைய பேர் அங்கே வந்திருந்தவங்க. அப்போ அந்த கெமர் மொழியில அந்த நேரம் திருக்குறளை மொழிபெயர்த்த ஒருதரும் வந்திருந்தவர், அவர் கம்போடியாவில் இருக்கிற கெமர் மொழியில. அப்போ நாங்கள் யோசிச்சோம், எங்கள்கிட்ட இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் முதல் கொண்டு இப்போ சாதாரண வேற துறை ஆசிரியர்கள், வேற துறையில பணியாற்றுபவர்கள் தமிழை படிக்க மாட்டார்கள். தமிழ் என்றால் தங்கள் தங்கள் துறைகளை மட்டும்தான் படிப்பார்கள். தங்களுடைய தமிழில் இருக்கின்ற ஆதங்கங்கள் அவர்களுக்கு தெரியாது. தமிழ் தேவையற்றது என்று யோசிக்கின்றார்கள். அல்லது இப்போ நாங்கள் ஆங்கிலத்தில் கதைச்சா, இப்போ நாங்கள் கூட மாறிட்டோம் நிறைய விஷயம், அது தவிர்க்கணும் என்று நான் கூட நிறைய இடத்துல யோசிக்கிறேன். இப்போ கலந்து கலந்து கூட கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ ஆங்கிலத்தில் பேசினால் அதை பெருமை என்று சொல்லி நினைக்கணும். எப்பவுமே மொழி என்பது ஒரு தொடர்பாடலுக்கானது தவிர செம்மொழியாகிய எங்களுடைய தமிழ் மொழியை விட வேறு எதுவும் பெருமை இல்லை. இந்த செம்மொழியை கடத்தினது இந்த இலக்கியங்கள் தான். இந்த காலத்தால் நின்று நிலைக்கின்ற இந்த இலக்கியங்கள், அதுவும் பல லட்சக்கணக்கான இலக்கியங்கள் உருவாக்கப்பட்டாலும், படைப்புகள் உருவாக்கப்பட்டாலும் ஏதோ அழிந்தது அழிந்து போக எச்ச சொச்சமா கொஞ்சம் தான் இருக்குது. இதை வைத்துக்கொண்டுதான் நாங்கள் யார் என்ற வரலாறை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். இப்ப இதை விட ஒரு நவீனம் முதல் இருந்ததா இல்லையான்ற எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆவணத்தை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் எங்களுடைய இருப்பை, எங்களுடைய பழைய வரலாறை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இப்போது நாங்கள் எல்லோரும் இலத்திரனியல் ஊடகத்துக்குள் போகின்ற போது என்ன ஆபத்து இருக்கிறது என்றால், அது எங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், எல்லாம் இருக்கும்.
இலகுவாக வேகமாக கடத்தும். ஆனால் அதே சம நேரத்தில் நாங்கள் இந்த அச்சு இயந்திரங்கள் புத்தகங்களை தவற விட்டு விட்டோம் என்றால் எதிர்காலத்தினுடைய உண்மை வரலாறுகள் தெரியாமலே போய்விடும். இதில் எவர் எதை எழுதுகிறார், எவர் எதை சொல்கின்றார் என்று தெரியாது. இப்போ இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் இலகுவாக சுதந்திரமாக விட்டபடியா எல்லாரும் இதுவும் பேசலாம். இப்போ இதுல வந்து கருத்து தேவையில்லை, எல்லாரும் ஊடகவியலாளர்கள். ஒரு கையில் ஒரு போன் இருந்தால் எல்லாருமே ஊடகவியலாளர்கள், எதை எப்படியும் பேசலாம். அப்ப இதுல எது உண்மை எது பொய் என்று யாருக்கும் தெரியாது. இங்க அங்கீகாரம் என்றது கிடையாது. அப்ப எதிர்கால தலைமுறை ஒரு பிழையான வரலாறை படிக்க போகுது. அப்ப சொல்ற அந்த வாயில தான் அந்த வரலாறு இருக்க போகுது, பிழையான வழியில வழிநடத்தப்பட போகுது. ஆனால் எழுத்தாளர்கள் ஒரு நாளும் அந்த பிழையை செய்துவிட முடியாது. அப்ப எழுத்தாளர்களோ அல்லது கவிஞர்களோ ஒரு இலக்கியமோ இலக்கியவாதிகளோ அவர்கள் தான் அந்த காலத்துக்கு இந்த விடயங்களை கடத்துவார்கள். ஆகவேதான் இன்று இருக்கின்ற சூழ்நிலை எங்களுடைய தமிழினுடைய இருப்புக்கு மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலை. இதை நாங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பழக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இன்றைய பள்ளி பாடசாலைகளில் கூட எங்களோட சிஸ்டம் அப்படி வந்துட்டுது, எங்கட இயங்குதளம் அப்படித்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்ப சாதாரணமா நாங்கள் வேற வேற துறை பாடங்களை நோக்கி போகின்ற அந்த புத்தக பூச்சிகளாக இருக்கின்றார்களே தவிர ஒரு எழுத்துத்துறையிலோ அல்லது புத்தகத்தை வாசிக்கின்ற வீதமோ மிகவும் குறைவாக இருக்கின்றது. இது எழுத்தாளர்களிடமே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எழுத்தாளர்களை அதை வாசிப்பர், புத்தகத்தை வாசிப்பதில்லை, இன்னொருவருடைய புத்தகத்தை வாசிப்பதில்லை. என்னை பொறுத்தவரைக்கும் எல்லோருக்கும் சொல்வேன், ஒரு வாசகன் தான் நிச்சயமாக ஒரு கவிஞனாகவோ ஒரு படைப்பாளியாகவோ அல்ல கலை விற்பனராக வர முடியும். நூலை வாசிக்காத ஒருவர் நிச்சயமாக வர முடியாது. முதலில் வந்து நாங்கள் ஒரு எழுத்தாளராக வேண்டும் என்று சொன்னால் நிறைய நூல்களை வாசிக்க வேண்டும். அந்த அனுபவ புரிதல்கள் தான் எங்களை அடுத்த திசையை நோக்கி தள்ளும். இப்ப நாங்கள் சிலர் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், எழுத்தாளர்கள் சிலர் அந்த இடத்திலே இருந்துறார்கள். இப்ப அங்கீகாரம் கிடைச்சோன்னா அந்த இடத்திலே இருந்துறார்கள். நான் பெரிய எழுத்தாளன், நான் சின்ன எழுத்தாளன் அப்படி என்று தங்களுக்கு தாங்களே தண்டி கொண்டு இருந்துறார்கள். நாங்கள் கற்றது கைமண்ணளவு, உண்மையாகவே கல்லாதது உலகளவு. ஓடிக்கொண்டே இருக்கணும். ஒரு நதி இப்ப சாதாரணமா தண்ணி ஒரு குட்டையில தேங்கினா அது அழுக்காயிரும். ஆனா அதுவே ஒரு காட்டாற்றில உடைச்சு கொண்டு பாஞ்சால் அது எல்லாரும் அச்சப்படுவார்கள், அது அழகாகத்தான் இருக்கும். அதுபோல இலக்கியவாதிகள் ஓடிக்கொண்டிருக்கும் வரையில் தான் அவன் இலக்கியவாதி. அது இப்படி இருக்கின்றது. பல அனுபவங்கள் இருக்கின்றது. இப்ப இலக்கியவாதிகளை பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை என்று நான் சொல்ல மாட்டேன், நிறைய இன்றைய இலக்கியவாதிகளும் படைப்பாளிகளும் தங்களுடைய சொந்த பணங்களை செலவழிக்கின்றார்கள். ஆனால் அந்த பணங்கள் மீள வருவதில்லை. இப்ப இன்றைக்கு வேற வேறு துறைகளுக்கு அந்த அதாவது வந்து உதவி திட்டங்கள் அல்லது வந்து அதை பொறுப்பெடுப்புகள் ஸ்பான்சர்ஸ் சொல்லுவாங்க, அது செய்கிற மாதிரி இலக்கியவாதிகளுக்கு யாரும் செய்வதில்லை. ஆனால் அவர்கள் தங்களுடைய முயற்சியில் தான் இன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இலங்கையில நீங்க பாத்தீங்கன்னா அல்லது உலகத்துல பாத்தீங்கன்னா சினிமா துறையில ஈடுபடுறவர்களை விட இலக்கிய துறையில ஈடுபடுறவர்கள் மிகவும் குறைவு இன்றைக்கு. அன்றைய காலத்தில் மன்னர்களுடைய அரியணையில் கூட அரியணைக்கு அருகிலே அரச சபையிலே புலவர்கள் இருந்தார்கள். புலவர்களை வைத்துத்தான் ஒரு நாட்டினுடைய கட்டுமானங்களே பேணப்பட்டு கொண்டு வந்தது, அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு. ஆனால் இன்று அப்படி அல்ல, நிலைமை மாறி இருக்கிறது, காலம் அதை மாற்றி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆகவே எழுத்தாளர்களுக்கான சரியான அங்கீகாரமும் சரியான பொருளாதார பக்கங்களும் எல்லா எழுத்தாளர்களையும் சேர்த்து தான் சொல்கின்றேன், கிடைப்பதில்லை. ஒரு புத்தகத்தை வெளியிடுவதென்றால் தன்னுடைய சொந்த பணத்தில் தான் வெளியிட வேண்டியிருக்கிறது. நான் நேர சொல்ல போனால் என்னுடைய சொந்த பணத்தில் தான் நான் எல்லா புத்தகங்களையும் வெளியீடு செய்தேன். நான் வெளியீடு செய்வதற்கு செலவழித்த பணங்கள் எப்பவுமே எனக்கு திரும்பி வந்ததில்லை.
உண்மையான விடயம் அதுதான். ஆனால் அதுக்காக நான் வருந்தினதும் இல்லை, தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று தெரியாது. இப்போ அது எங்கட வீடுகளையும் சொல்லுவார்கள், என்னதுக்காக நீங்கள் இப்படி செலவழிக்கிறீர்கள் தேவையில்லாமல் கொண்டேன்னு சொல்லி வீட்டில் சொல்லுவினோம். ஆனால் நாங்கள் அது அந்த தாகத்தில் தான் செய்து கொண்டிருக்கிறோம். இது என்னது, இதை வேற வழி இல்லை எங்களுக்கு. ஆனால் இந்த நிலைமை மாற வேண்டும். இப்படி போனால் அடுத்த தலைமுறை இந்த பேனையை பிடிக்காது, அது போனோட திரிய விழிக்கிட்டுரும். அப்போ அந்த அடுத்த தலைமுறைக்கு ஒரு மிகுந்த ஒரு ஆபத்து ஒன்று இருக்குது. அவர்கள் இப்போ நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு தெரிஞ்ச அறிவு மிக குறைவு, சொற்பம். இப்போ பழைய காலத்து ஆக்களை விட எங்களுக்கு தெரிந்த மொழிகளும் சொற்களும் மிக குறைவு. நாங்களே ஒரு வங்குரோத்தில் நிற்கிறோம். எங்களை விட அடுத்த தலைமுறை இன்னும் வங்குரோத்துக்கு போகும். ஆகவே இதுதான் என்னுடைய ஆதங்கம். நிறைய எழுத்தாளர்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். அதுக்காகத்தான் நான் இன்னொரு விடயத்தில் நான் அதை பேச இருக்கின்றேன். நாங்கள் ஈழத்து கலை இலக்கிய பேரவையை நாங்கள் உருவாக்கியிருந்தோம். நிறைய சவால்கள், அதை விட எங்களுடைய எழுத்தாளர்களுக்கு இடையில் போட்டிகள், அது நிறைய நிறைய பிரச்சனை இருக்கின்றது. அதை விட எங்களுடைய நிறுவனங்கள் கூட அதை அங்கீகரிக்கின்ற தன்மையும் மக்களும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. வாங்குவார்கள், வீட்டை கொண்டே வாசிப்பதில்லை புத்தகத்தை. அதை வாசிக்கின்ற கூடிய பொறுமை எங்களுடைய மக்கள் மத்தியில் இல்லை. எப்போது புத்தகத்தை வாசிக்கின்ற மக்கள் இங்கு உருவாகின்றார்களோ அப்போது எங்களுடைய கண்ணியம், எங்களுடைய மாண்பு, எங்களுடைய பொறுமை, இப்படி நிறைய பண்புகள் எங்களுடைய மக்கள் மத்தியிலே ஊடுருவும் என்றது இலங்கையினுடைய எழுத்தாளர்களில் நானும் ஒருவன் என்ற வகையில் என்னுடைய கருத்து. நிச்சயமாக புத்தகங்களை சிறு வயதிலிருந்தே வாசிக்க பழக்க வேண்டும். ஒவ்வொரு நூலகங்களும் திறக்கப்படுகின்ற போது பல சிறைச்சாலைகள் மூடப்படுகிறது என்று சொல்வார்கள். இப்படியான விஷயங்கள் நிறைய இருக்குது எங்களோட மண்ணில். ஆனால் அதை எங்களோட தலைமுறை நிறையத்தை இழந்துட்டு போயிட்டோம் நாங்கள். நிறைய இப்போ நான் பல நாடுகளுக்கு தமிழ்துறை சார்ந்த விடயங்களுக்கு செல்கின்ற போது நான் கவலைப்பட்ட விஷயம், அவர்கள் எங்களுடைய மொழியை எப்படி இறுக பற்றி கொள்கிறார்கள், நாங்கள் எங்களுடைய மொழியை தொலைத்து கொண்டிருக்கிறோம். சிங்களத்தை கதைச்சா அதை பெருமை என்று நினைக்கிறோம். ஒருத்தர் சிங்களத்தில் கதைச்சிட்டா அவர் ஒரு அறிவாளின்னு நினைக்கிறோம். ஆங்கிலத்தில் கதைச்சிட்டா அப்போ அவரை வேண்ட மண்டக்காய் இல்லை என்று யோசிக்கிறோம். அது ஒரு ஜஸ்ட் ஒரு எப்படி சொல்றது லாங்குவேஜ், அது ஒரு மொழி, அவ்வளவுதான். அது ஒரு பெருமை கிடையாது. தமிழனுடைய பெருமை தான் அது பெருமை. இப்படித்தான் இந்த விடயங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் இறுதியாக அதில் ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும். இந்த ஈழம், இலங்கை, அது நான் பிறகு இன்னொரு நேர்காணலில் அல்ல இன்னொரு நிகழ்ச்சியில் நான் பேசுவேன். சுருக்கமாக சொல்கின்றேன். பஃறுளியாற்றின் பன்மலை அடுக்கம் என்றொரு பாடல் வரி இருக்கின்றது, வாழ்ந்த எங்கள் மூத்தவர்கள் என்று. இது ஒரு குமரிக்கண்டத்தில் இருந்து பிரிந்த நாடு தான் இலங்கை. அதாவது வந்து ஈழம் என்ற நாடு குமரிக்கண்டத்தில் இருந்து பிரிந்த ஒரு நாடு. அந்த பிரிகின்ற போதுதான் ஈழம் உருவானது, ஒரு தனி நாடு. இந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு ஒரு பெரிய வரலாறு இருக்கின்றது. குமரிக்கண்டம் மூழ்கிற போதே, தண்ணியில் மூழ்குகின்ற போதே எங்களுடைய பல வரலாறுகள் அழிக்கப்பட்டு விட்டன. எஞ்சியவே தான் நாங்கள் இப்போ வச்சு காத்து கொண்டு போறோம் சிலபஸுக்குள்ள கொண்டு. இப்போ என்னென்ன இருந்தது என்னென்ன இல்லை என்று கூட அரைவாசி பேருக்கு தெரியாது. இப்படி இருக்க இப்பத்த எழுத்தாளர்களுடைய ஆவணங்களை நாங்கள் ஆவணப்படுத்த தவறுவோம் என்றால் ஆரோ ஒருவன் சொல்கின்ற கதையை கேட்டுதான் நாங்கள் அதை செய்யணும். ஏனென்றா உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்போ எல்லாளன் என்ற ஒரு மன்னன் இங்கே இலங்கையில் இருந்தவர். 44 ஆண்டுகள் அனுராதபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த ஒரு நீதி தவறாத மன்னன். அந்த மன்னன் வரலாறு எங்களுடைய ஆக்கள் யாரும் எழுதே இல்லை.
நாங்கள் போய் மகாவம்சத்துல போய் ஆரோ எழுதின எச்சம் சொச்சத்தை வச்சுக்கொண்டு எல்லாளனுக்கான வரலாறு தேடிக்கொண்டிருக்கிறோம். சிலவள் அந்த நேரத்தில் எல்லாளனுக்கான வரலாறு ஒரு ஆள் எழுதியிருந்தாலும் அந்த சனம் அதை ஏற்றுக்கொண்டு தூக்கி கொண்டு போயிருக்காது. இதே வரலாற்று பிழை எதிர்காலத்திலும் நடைபெறும். ஆகவே நான் நிச்சயமாக திட்டவட்டமாக உங்களுடைய மக்களுக்கும் கலை பெருமக்களுக்கும் சொல்கின்றது, உங்களுடைய வரலாறுகளை ஆவணப்படுத்துங்கள், நூல் வடிவில் கொண்டு வாருங்கள். இது எதிர்கால தலைமுறைக்கு நிச்சயமாக தேவைப்படும். அந்த பொறுப்பு எங்களிடம் இருக்க வேண்டும்.
நிச்சயமாக சார், உங்களுடைய இந்த ஆதங்கம் என்றுதான் கூற வேண்டும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து ஆதங்கங்களாக வந்து வெளியிட்டிருந்தீர்கள். அதையுமே வந்து பார்க்கின்ற நேர்கள், அதே நேரத்தில் வருங்கால சந்ததியினர், அதே நேரத்தில் வந்து இன்றைய கால எழுத்தாளர்கள் என்று பலருமே வந்து ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கின்றேன். நன்றி சார். இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு பல விடயங்களை எங்களுக்காகவும் எங்களுடைய வாசகர்களுக்காகவுமே வந்து பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்குமே நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் டான் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் வாயிலாக இணைந்து கொள்ளுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோகிணி அருந்தவ செல்லும். நன்றி நேயர்களே.